நாம் தமிழர் கட்சிக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு சின்னமும் கொடுத்திருக்காங்க. சோ இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது தேவைதானே, எங்களுடைய எத்தனை வருஷ உழைப்பு. அதாவது ஆஹ் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் நிரந்தரமான சின்னம், ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு எந்த வகையிலுமே நிரந்தரம் இல்லாத ஒரு சின்னம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தின்னு ஒரு சின்னம் கொடுத்தாங்க. அந்த சின்னத்தை பாத்தீங்கன்னாக்க அது மெழுகுவர்த்தியானே தெரியாது, அது ஒரு சுடர் விடக்கூடிய, அதாவது எரிஞ்சுக்கிட்டு இருக்க மெழுகுவர்த்தினாலும் பரவாயில்ல, அது அணைஞ்சு போன மெழுகுவர்த்தியா இருக்கும், அது தெரியவே தெரியாது. இன்னொன்னு அந்த நுரைகள், அதாவது அந்த உருகுன மெழுகு இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள ஒரு ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர அது வந்து ஒரு மெழுகுவர்த்தி சின்னம்னு சொன்னாலே யாருக்கும் தெரியாத அளவுக்கு இருக்கும். அப்ப எல்லாம் கூட தேர்தல் ஆணையத்திட்ட நாங்க நிறைய வேண்டுகோள் வச்சோம், இந்த மாதிரி இந்த உருகுன மெழுகை மட்டும் நீக்கி தர முடியுமா அப்படின்னு கேட்டோம். அது ஏதோ நுர மாதிரியே இருக்கும் பாத்தீங்கன்னாக்க, அதெல்லாம் நீக்கி தர முடியுமா, மெழுகுவர்த்தி எரிஞ்சது மாதிரி இருக்கிற மாதிரி தர முடியுமா, எவ்வளவோ தேர்தல் ஆணையத்தை முறையீடு செஞ்சும் கூட அது அவங்க நம்மளுக்கு செவிசாய்க்கவே இல்லை. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் அந்த காலகட்டத்துல இரட்டை மெழுகுவர்த்தி சின்னமும் இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிதா ஒரு சின்னம் கொடுக்குறாங்க. சகோதரி.